அவருடைய ராஜ்யத்தை நீங்க தேடக்கூடிய பாக்கியவான்களா இருக்கணும்னா ஃபர்ஸ்ட் தலைப்பு எழுதிங்க, பரம சந்தோஷம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும் இயேசு. பரம சந்தோஷம் எப்படி வாழ வேண்டும் என்று கற்றுக் கொடுக்கும் இயேசு, கற்றுக் கொடுப்பவர். பரம சந்தோஷத்தை இந்த பூமியில எப்படி அனுபவிக்கிறது? இன்னைக்கு சந்தோஷம் இல்லை பாருங்க. எல்லாத்தையும் பணம் இருக்கும், காசு இருக்கும், பொண்ணு இருக்கும், பொருள் இருக்கும், எல்லாமே இருக்கும், எல்லாருமே அவங்க கூடவே இருப்பாங்க. ஆனா தன்னுடைய சரீரத்துல பலவீனம் அடைஞ்சிடுறாங்க. ஏதோ ஒரு நோய் தொத்து இருக்குதுன்னு நேற்று ஒரு பையனை பார்த்தோம் முந்தா நேத்து. அவன் இஷ்டத்துக்கு வாழ்வான், அவன் குடிச்சிட்டு வாழ்வான், அவனை யாரு கேட்கறதுக்கு ஆள் இல்லை, இஷ்டத்துக்கு போவான். ஆனா அவனுக்கு ஏதோ பறவை காய்ச்சல் மாதிரி ஏதோ ஒரு நோய் அட்டாக் ஆயிடுச்சு போல இருக்கு. அவ்வளவு பெரிய உருவம், அப்படியே கை கால்லாம் வட வட வடன்னு நடுக்குது. என்கிட்ட பேசவே அவனுக்கு வட வட வடன்னு நடுக்கிக்கிட்டே பேசுறான். ஆனா எனக்கு உடம்பு சரியில்லைன்னா இத்தனை நாள் பெட்ல இருந்தானே அப்படின்னா இப்படின்னான்ட்டு. ஆனா நம்ம அதுக்கு முன்னாடி தான் தான் ராஜா அப்படின்ற ஒரு போக்குல இருக்கான். அப்போ எல்லாம் நம்மளுக்கு எது எல்லாமே இருக்கு. அவன் மனைவி நல்லா இருக்கிறாங்க, பிள்ளைங்க நல்லா இருக்கிறாங்க, எல்லாருமே நல்லா இருக்கிறாங்க. தன்னுடைய சரீரத்துல பலவீனம் வந்த பிறகு ஒரு மனுஷன் நிலை குலைந்து அவன் வாழ்க்கையை இழந்து போன மாதிரி ஒரு ஃபீலிங்க்கு போயிடும். அப்ப ஆண்டவர் எப்படி நம்மளை எதிர்பார்க்கிறாருன்னா, அந்த பரம சந்தோஷத்தை இங்கேயே அனுபவிக்கணும். பரம சந்தோஷத்தை இங்கேயே அனுபவிச்சாதானே அந்த பரம சந்தோஷத்துக்கு போகணும்னு நம்ம விருப்பப்படுவோம். அல்லேலூயா. அதனாலதான் ஆண்டவர் என்ன செய்யறாருன்னா, உனக்கு எல்லாமே கொடுக்கறேன்பா, நீ என்னை பணிந்து கொள்னு பிசாசு சொல்லுவான். ஆனா ஆண்டவர் அப்படி சொல்லல. நீ தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியையும் ஃபர்ஸ்ட் தேடு, அங்க அதுக்குள்ள பரம சந்தோஷம் இருக்கு. அதுக்கப்புறம் உனக்கு இந்த பூமியே உனக்கு வந்து எல்லாத்தையும் நான் கொடுத்தாலும் உனக்கு அது வேணான்னு சொல்லுகிற அளவுக்கு ஆயிடும். அப்ப பரம சந்தோஷத்துக்கு ஈடா அந்த உலகம் கிடையாது, உலக ஆசீர்வாதம் கிடையாது, உலக மேன்மைகள் கிடையாது, உலக பேரு, பண உயர்வு, பெருமை எல்லாம் எதுவுமே கிடையாது. ஆனா அந்த பரம சந்தோஷம், அது அந்த ராஜ்யத்தை நம்ம தேட ஆரம்பிச்சிட்டோம்னாலே அந்த ராஜ்யத்தை ருசிக்க ஆரம்பிச்சிருவோம். நீங்க வேணாலும் நல்லா நான் சொல்றதை அப்படியே செஞ்சு பாருங்களேன். வெளியில போங்க, வெளியில போய் பசியோடு இருப்பாங்க பாத்தீங்களா? பசியோடு இருக்கிறவங்களை தேடி கண்டுபிடிச்சி ஒரு வேளை ஆகாரத்தை வாங்கி கொடுத்துட்டு நீங்க உங்க காரியமா போங்களா. அவங்க பசியோட இல்ல உங்களை நோக்கி வருவாங்க. பிச்சைலாம் போடக்கூடாது.
உங்களுக்கு என்னம்மா வேணும்? பசிக்குதுப்பா, காசு கொடுப்பான்னுவாங்க. நான் உனக்கு சாப்பாடு வாங்கி தந்தா சாப்பிடுவியா அப்படின்னு சொல்லி கொண்டுட்டு போய் சாப்பாடை வாங்கி கொடுத்து அந்த காரியத்தை, அதுக்கப்புறம் உங்க காரியத்தை நோக்கி போய் பாருங்க, உங்க காரியம் ஜெயமாய் மாறிடும். நீங்க டஃப்பான காரியமா இருக்கிறது எல்லாமே ஈஸியா முடிஞ்சு போயிடும். இது எப்படி முடிஞ்சதுன்னா, நீங்க அந்த ஏழைக்கு உதவி செஞ்சீங்க பாருங்க, கர்த்தருக்கு கடன் கொடுத்ததா அர்த்தம். கர்த்தர் அதை அப்படியே ரெட்டிப்பா திரும்பி கொடுத்துருவார். அவர் கடன்காரனா இருக்க மாட்டார். அவர் ஐஸ்வர்யம் உள்ள தேவனா இருக்கிறதுனால அதை ரெட்டிப்பா கொடுத்துருவாரு உங்களுக்கு. அப்ப அந்த ரெட்டிப்பு எப்படி வரும்னா, பணம் காசு பொண்ணு பொருளா வராது. நீ சோறு கொடுத்ததுனால சோறு மட்டுமே வந்துடாது. நீ எதை போய் கஷ்டம் நினைச்சுக்கிட்டு நீ போய்கிட்டு இருக்கியோ அந்த கஷ்டமான காரியம் எல்லாமே லகுவா மாறிடும். இதுதான் இந்த தர்மம் செய்யறதுக்கான ஒரு லாபம் நம்மளுக்கு. தர்மம் செய்யறது வந்து இந்த கையில உள்ள, நீ இப்படி தர்மம் செய்யறீன்னா இந்த கைக்கு தெரியக்கூடாதுன்னா இந்த சைடுல உள்ள எந்த நபருக்கு தெரியக்கூடாது. யாருக்கும் தெரியாத ஒரு அந்தரங்கமான ஒரு நன்மை நீ செஞ்சு பாருங்க, தேவனுக்கு பிரியமா அது மாறிடும். உங்க வாழ்க்கை ஆசீர்வாதமா மாறும். ஃபர்ஸ்ட் வார்த்தை, முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தை தேடணும். முதலாவது தேவனுடைய ராஜ்யம் தான் ஃபர்ஸ்ட். அடுத்தது அவருடைய நீதி. ராஜ்யத்தை ஃபர்ஸ்ட் முழுசா பார்த்துக்குவோம். ஃபர்ஸ்ட் இந்த உலகத்துல வாழும்போது தர்ம பணத்தை எப்படி போடணும், ஒருத்தவங்களுக்கு உதவி செய்தா எப்படி செய்யணும், அவங்களுக்கு எப்படியெல்லாம் இருந்தா அது ஆண்டவருக்கு பிரியமா இருக்கும். எது பிடிக்காதுன்னு வச்சுங்களேன் ஆண்டவருக்கு, அவருடைய காரியங்களுக்கு உதவி செய்துட்டு அவரு அந்த காரியத்தை சொல்லி காட்டுறோம் பாருங்க, அது பிடிக்காது. சாட்சியா சொல்றது வேற. என்ன இப்போ நான் இங்க என் சபை மக்கள்லாங்க பெரோயால தலைமை சபையில இருந்தப்போ அந்த ஜனங்கள் எல்லாமே இங்க இல்லை. அவங்களுக்கு நான் நன்மை செய்த காரியங்கள் ஏதோ ஒண்ணு ஆண்டவர் மகிமைப்பட்டிருக்காருன்னா அதை நான் இங்க சொல்லலாம் சாட்சியா. ஆனா அவங்களுக்கு முன்பாக போய் நான் உங்களுக்கு இப்படி செஞ்சேனே அப்படி செஞ்சேனேன்னு சொல்லக்கூடாது. அது பெருமை நாவி, புரியுதுங்களா? யாரும் இல்லாத இடத்துல ஆண்டவருக்கு மகிமையா இருக்குமானால் அதை சொல்லலாம். ஆனா சொல்லக்கூடாதுன்னு ஆண்டவர் சில காரியங்களை வச்சிருப்பார். எது எதெல்லாம் சொல்லக்கூடாது? தேவன் ஆண்டவர் எனக்கு 6 நாள் வேலை செய்ய சொல்லுகிறார். 6 நாள் நம்ம வேலை செய்யறோம் தம்பிகளா, 6 நாள் ஒர்க் பண்றோம். அந்த 6வது நாள் டபுள் சேலரிய கொடுக்குறாரு. எல்லாமே அவர் கொடுக்கிற கிருபை. அவருக்காக தசம பாகம்னு ஒண்ணு செலுத்துறோம். இந்த 7வது நாள்ல ஒரு நாள்ல எத்தனை நாள் தசம பாகம் நம்ம கொடுக்கணும்? ஒரு நாள் எத்தனை மணி நேரம் தசம பாகம் கொடுக்கணும் அவருக்கு? எத்தனை மணி நேரம்?
24 மணி நேரத்துல 2.5 மணி நேரம் நம்ம அவர் சமூகத்துல உட்காரணும். அப்ப அவர் சமூகத்துக்கு நம்ம சரியா கொடுக்க மாட்டோம். சரி, நம்ம அவர் சமூகத்துக்கு கொடுக்குறோம்னு வச்சுங்களேன், ஒரு 2.5 மணி நேரம் முழங்கால் போட்டு ஜெபம் பண்றோம். முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணிட்டு ஒரு 10 பேருக்கிட்ட தாரையா ஊதி விற்கிறோம். என்ன செய்யறோம்? நான் 2.5 மணி நேரம் நான் ஜெபம் பண்றேன், 3 மணி நேரம் நான் ஜெபம் பண்றேன் அப்படின்லாம் சொல்றேன். இதே பெருமை நாவில விழுந்து போயிடும். ஏன்னா எதை வச்சு பிசாசு நம்மளை விழ செய்வானா, தேவனை வைத்து நம்மளை வீழ்த்துவான். அவனோட திட்டமே அதுதான், தேவனை வைத்து அழிக்கணும். தேவன் என்ன திட்டம் வச்சிருக்கிறாரோ அந்த திட்டத்தை உன்னை வச்சுதான் அந்த திட்டத்தை செய்யணும்னு வச்சிருக்கிறாருன்னா, உன்னை வச்சு அந்த திட்டத்தை அழிப்பான். தேவ கோபாக்கின வரும், தேவன் எழுந்து உன்னை அழிப்பார். இதுதான் அவன் வச்சிருக்கிற பிளான். அப்போ ஃபர்ஸ்ட் போய் அந்த ஏவாளும் ஆதாம் ஏவாளுக்கும் ஒரு மரத்தை வைத்து இந்த கனியை மட்டும் சாப்பிடாதீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு போனார். இது தேவ திட்டம், சாப்பிடாதீங்கம்மான்றது. அதை பிசாசு என்ன செஞ்சான், அதை சாப்பிட்ட தேவர்களை போல ஆவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டான். இப்ப என்ன செஞ்சிட்டாங்க, இவங்க தேவ திட்டத்தை சீர்கெடுக்கிற மாதிரி போய் அந்த பழத்தை பிரிச்சு சாப்பிட்டுட்டாங்க. இப்ப என்னாச்சு, அங்க இருந்து தேவனால் கோபப்படுத்தப்பட்டு, தேவனை கோபப்படுத்தப்பட்டு தேவனால துரத்தி விடப்படுகிறார்கள். அப்ப அவங்களை குறித்த தேவ திட்டம் அங்க சீர்கெட்டு போயிடுது. இதை நிறைவேற்றதான் இயேசு கிறிஸ்து இந்த பூமியில பிறந்து அவன் செய்யாதத, தேவனுக்கு கீழ்ப்படியாத எல்லா வார்த்தையும் இவர் கீழ்ப்படிஞ்சு தன்னை தானே பலியாய் கொடுக்கிறார். பஸ்கா ஆட்டுக்குட்டியா அவரே மரித்து அவரே உயிர் தெழுகிறார். அப்ப தேவனுடைய ராஜ்யம், தேவ திட்டம் அங்க நிறைவேற்றப்படுது. இங்க ஆண்டவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, 2.5 மணி நேரம் நான் தசம பாகம் கொடுக்குறேன். அதை நீங்க பெருமையா எடுத்து பேசவே கூடாது. அது யார்கிட்ட உங்க ஜெப வளர்ச்சிக்காக இன்னொருத்தவங்கள்ட்ட பேசுறது வேற. நீனும் அப்படி ஜெபம் பண்ணுமா, நான் 2.5 மணி நேரம் ஆண்டவருக்காக தசம பாகமா நான் டெய்லியும் கொடுக்குறேன். அந்த 2.5 மணி நேர ஜெபம் நீ வந்து என்னை விட தாண்டி ஜெபம் பண்ணு, ஒன்னு ஆண்டவர் இன்னும் பயன்படுத்துவார் அப்படின்னு சொல்லி அவங்க வளர்ச்சிக்காக பேசுறது வேற விதம். ஆனா நம்ம பெருமைக்காக பேசிடக்கூடாது. எது எதெல்லாம் பெருமைக்காக பேசக்கூடாது? ஆண்டவருடைய காரியம்னு வரும்போது அதுல பெருமையே இருக்கக்கூடாது. அப்புறம் பெருமை இருந்துச்சுன்னா நம்ம சிரமப்பட்டு போயிடுவோம். புரியுதுங்களா? அங்க தாழ்மை இருந்தாதான் நம்ம உயர்த்தப்படுவோம். அப்ப நம்ம வாழ்க்கையில ஒரு ஆலயத்துக்காக ஒவ்வொரு சபைய, நம்ம சபை இல்ல, நம்ம சபையில இருந்து ஒரு விசுவாசி எழுப்பி போய் யாரோ தேவனால் உணர்த்தப்பட்டு ஏதோ ஒரு சபைக்கு எனக்கு அப்படிப்பட்ட ஏழை எங்கேயோ ஆண்டவர் கனவுல காமிச்சிட்டார், இந்த ஊர்ல இந்த பாஸ்டர் இருக்கிறாரு, இந்த பாஸ்டர்கிட்ட போய் இந்த தசம் இந்த காணிக்கை எனக்கு கொடுத்துட்டு வாமா அந்த சபை கட்டுவதற்காக அப்படின்னு உங்களுக்கு கனவுல காட்டிட்டார். அப்போ நீங்க போய் அதை கொடுத்துட்டீங்க. கொடுத்துட்டு வந்துட்டீங்க. இது தேவன் கொடுத்த ஆசீர்வாதத்தை தேவனுக்கே கொடுக்குறீங்க. அது தேவனே சொன்ன இடத்துல கொடுத்துட்டீங்க. ஒரு நாள் அந்த பாஸ்டர் உங்களை அழைக்கிறார். அழைத்து ஒரு செய்தி கொடுங்கம்மா எங்க சபையில அப்படின்னு உங்களை கனப்படுத்த விண்ணப்பமா உங்களை கொடுக்க சொல்றார். நீங்க போய் செய்தி கொடுத்துவிட்டு அந்த சபைக்கு நான் காணிக்க கொடுத்தேன் அப்படின்லாம் நீங்க சொல்லிவிட்டீங்கன்னா வச்சுங்க, அது தேவனுக்கு நேரா நீங்க விழுந்து போக போறீங்கன்னு அர்த்தம். புரியுதுங்களா? நான் இந்த ஆலயம் கட்டுவதற்காக இதை செய்துட்டேன், அதை செய்துட்டேன். அவரோட இது எல்லாமே அவர் கொடுத்ததை தான் அவருக்கு கொடுக்க போறோம். இதுல எதுக்கு பெருமை நம்மளுக்கு? அப்போ தாரையா ஊதி வைக்க கூடாது. நம்ம வாயால தாரைன்னா என்னங்க, பிபி அந்த இதெல்லாம் நாதஸ்வரம் சொல்லுவாங்க தெரியுங்களா? அதுதான் தாரையா ஊதுறது. அந்த ஊதுற காரியங்கள்லாம் செய்யக்கூடாது. அப்போ நம்ம தர்ம பணம் எதுவா இருக்கட்டும், இல்ல ஆண்டவருக்கு கொடுக்கிற எந்த ஒரு காரியமா இருக்கட்டும், எல்லாமே அந்தரங்கமா இருக்கணும். ஏன்னா தேவனுடைய ராஜ்யம் அந்தரங்கமானது. 16, 17 வசனங்களை படிங்களா.
நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாய் இராதேயுங்கள்.
நீங்கள் உபவாசிக்கும் போது மாயக்காரரை போல முகவாடலாய் இராதேயுங்கள்.
அவர்கள் உபவாசிக்கிறதை மனுஷர் காணும் பொருட்டாக
அவர்கள் உபவாசிக்கிறதே மனுஷர் காணும் பொருட்டாக
தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள்.
தங்கள் முகங்களை வாட பண்ணுகிறார்கள்.
அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
அவர்கள் தங்கள் பலனை அடைந்து தீர்ந்ததென்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
நீயோ அந்த உபவாசம் மனுஷருக்கு காணப்படாமல்
நீயோ உபவாசிக்கும் போது அந்த உபவாசம் மனுஷருக்கு காணப்படாமல் அந்தரங்கத்தில் இருக்கிற உன்
அந்தரங்கத்தில் இருக்கிற உன் பிதாவுக்கே காணும்படியாக
பிதாவுக்கே காணப்படும்படியாக
உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவி
உன் தலைக்கு எண்ணெய் பூசி உன் முகத்தை கழுவு.
கழுவு.
அப்பொழுது அந்தரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார்.
அந்தரத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமாய் பலன் அளிப்பார்.
நம்மளுக்கு என்ன தேவைன்னா வெளியரங்கமான பலன் தான் தேவை. இன்னைக்கு சபைக்கு வரோம். சபைக்கு எதுக்குங்க வரோம்? நம்ம ஆசீர்வாதமா இருக்கணும் தானே வரோம். நம்ம குடும்ப கஷ்டம் தீர்ந்து தானே வரோம். நம்ம வாழ்க்கை மாறும் தானே வரோம் இல்ல? அப்போ நம்ம வாழ்க்கையில பலன் தெரியணும்னா நம்ம என்ன செய்யணும்னா தேவனுக்கு பிரியமான அந்தரங்கமான காரியங்களை பண்ணணும். நம்ம ஜெபம் எப்படி இருக்கணும்னா அந்தரங்கமான ஒரு ஜெபமா இருக்கணும். ஒரு ரூம் எடுத்துக்கணும். அந்த டைமா 1 மணி ஆயிடுச்சா, நான் மதியம் போய் ஜெபம் பண்ண போறேன். அதிகாலையா 3 to 5 நான் எழுந்து நான் பெசாக அந்த ரூம்ல போய் உட்காந்து ஜெபம் பண்ணுவேன். அப்போ பாப்பாவை காணுமா, அவ ஜெபம் பண்ணிக்கிட்டு இருப்பா. 1 மணிக்கு அந்த மேடத்தை காணுமேன்ட்டு ஆபீஸ்ல தேடினா அவங்க ஜெபம் பண்ண போயிருப்பாங்க இந்த டைம். அப்ப அந்தரங்கமா போய் நம்ம ரூமை பூட்டிக்கிட்டு நம்ம ஜெபம் பண்ணணும். ஒரு சகோதரி என்ன செஞ்சாங்களா, ஒரு பேங்க்ல வந்து ஒர்க்கிங் டைம், அந்த ஒர்க்கிங் டைம் அப்போ அவங்க ஒரு விசுவாசின்றதுனால டக்குன்னு ஒரு மதிய நேரத்துல ஜெபம் பண்ணாங்க. ஜெபம் பண்ணும்போது கியூல வந்து வரிசையில ஜனங்க நிக்கிறாங்களாம். அது ஒர்க்கிங் டைம்ல அவங்க ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப அந்த ஜெபம் எல்லாருமே பாக்குறாங்க. நான் இப்ப ஜெபம் பண்ற நேரம் யாரும் என்ன தொந்தரவு பண்ணாதீங்க அப்படின்ட்டு அதுல ஒரு ஊழியக்காரர் நிக்கிறார் அந்த லைன்லயே. அந்த ஊழியக்காரர் பார்த்திருக்கிறார், ஒண்ணுமே பேசலையா. ஏன் இத சொல்றாருன்னா, உனக்கு ஜெபம் பண்றதுக்கு டைம் இருக்கு, ஒர்க்கிங் பண்ற நேரத்துல ஜெபம் பண்ண தேவையில்ல. உன்னோட ஒர்க்கு நேரத்துல ஒர்க்கை பார்க்கணும். ஏன்னா ஒர்க்குக்கு உத்தமமா இருக்கணும். அப்பதான் உன் ஒர்க்கு ஆசீர்வதிக்கப்படும், உன் வேலை காரியங்கள் ஆசீர்வதிக்கப்படும். ஜெப நேரம் ஒண்ணு இருக்கு, அது யாருக்கும் டிஸ்டர்ப் பண்ணாத ஒரு நேரமா இருக்கணும். அந்த நேரத்தை எடுத்து அந்த ரகமா போய் ஜெபம் பண்றதுதான் அந்த ஜெபம் தான் கேட்கும். அப்ப இஷ்டத்துக்கு நம்ம ஜெபம் பண்றோம்னு சொல்லிவிட்டு நான் படிக்க வேண்டிய நேரத்துல போய் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது. எல்லாரும் தூங்கிக்கிட்டு இருக்க நேரத்துல லைட்டை போட்டுக்கிட்டு நான் ஜெபம் பண்றேன்னு சொல்லி ஜெபம் பண்ணக்கூடாது. அப்படி நீங்க ஜெபம் பண்ணீங்களா தனியா போய் ஜெபம் பண்ணுங்க. மத்தவங்களுக்கு டிஸ்டர்பா இருக்கிற எந்த ஒரு காரியத்தையும் நம்ம செய்யக்கூடாது. ஆண்டவர் என்ன எதிர்பார்க்கிறாருன்னா, அந்த ரங்கத்தில் பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளியரங்கமா பலன் அளிக்கணும். அப்போ உன்னோட ஜெபம் அந்தரங்கமா இருக்கணும். எந்த டைம் வச்சிருக்கிற அப்படின்றது ரொம்ப முக்கியம். அந்த டைம் யாருக்கும் டிஸ்டர்ப் இல்லாத டைமா இருக்கணும். அந்த டைமை வந்து உன்னோட ஒர்க்கிங் இல்லாத டைமா இருக்கணும். கரெக்டா போய் அந்த டைம்ல ஸ்பெண்ட் பண்ணி நீங்க ஜெபம் பண்ணணும். அப்போ ஒரு சின்ன ஜெபமே அந்தரங்கமா இருக்கணும். சின்ன ஒரு காணிக்கையே அந்தரங்கமா இருக்கணும். தர்ம பணமே அந்தரங்கமா இருக்கணும். தேவனுடைய ஆலயத்தை கொடுக்கறது அந்தரங்கமா இருக்கணும். தேவனுடைய காரியங்களுக்காக நீ சுவிசேஷம் சொல்ல போறியா, எத்தனையோ பேரை நீ நடத்தலாம். அது எல்லாமே உனக்கு வெளியரங்கமான. அந்த அம்மா சொல்லுவாங்க ரட்சிக்கப்பட்டு வந்து, என்னை வந்து இந்த சகோதரி தான் நடத்தினாங்க, அவங்க தான் சுவிசேஷம் சொன்னாங்க. ஒரு ஐயாவுக்கு போய் சுவிசேஷம் சொன்னாங்க. அந்த பல இடத்துல சுவிசேஷம் சொல்லியிருக்கிறோம். அவர் ஃபயர் ஆகி உச்சந்தலையில இருந்து உள்ளங்கால் வரைக்கும் எரிஞ்சு போய் புண்ணோட நிக்கிறார். அந்த எரிஞ்ச புண்ணோட நிக்கிறார் பொது பொதுன்னு. அவர் உடம்புல இருந்து பேடா ஸ்மெல் வருது. அப்ப அந்த நேரத்துல போய் இயேசு கிறிஸ்துவ பத்தி சொல்ல முடியுமா? அவரு இயற்கையா காத்து வாங்கிக்கிட்டு நிக்கிறார். இவரை பார்த்த உடனே அந்த சைடு நம்ம சகோதரர்கள்லாம் கொஞ்சம் எட்டக்க போயிட்டாங்க. எட்டக்க போய் சுவிசேஷம் சொல்ல போயிட்டாங்க. நான் மட்டும் அவர் கிட்டக்க போய், ஏசப்பா உங்களை நேசிக்கிறார் ஐயா, நீங்க கவலைப்படாதீங்க, இதுல இருந்தெல்லாம் ஆண்டவர் சுகம் கொடுத்துருவாரு அப்படின்னோடனே அவரு அந்த புண்களோட அழுவுறார். அவர் ரட்சிக்கப்படாத ஒரு சகோதரர், அவரு அழுவுறாரு. அந்த இயேசு கிறிஸ்து தான் என்னை காப்பாத்தினாருன்றார். அவர் ஃபாரின்ல இருந்தாராம். அந்த ரூமே கேஸ் வெடிச்சு கேஸ் ஃபுல்லா ஃபார்ம் ஆகி வெடிச்சு வெளில தூக்கிட்டு வந்து ரோட்ல கடந்தாராம். அந்த ரூமை அந்த வீடே வெடிச்சு ரோட்ல வந்து கடந்தாராம்.
அந்த மனிதர் வந்து இப்படி அவரை எல்லாம் தூக்கிட்டு போறாங்களாம். அவர் இப்படியே பாக்குறாராம். வெள்ளையா தாடி வச்சுட்டு ஒரு நபர் வந்து ஒயிட் அண்ட் ஒயிட்ல வந்து ஒரு வயசான ஐயா வந்து நீங்க பயப்படாத நல்லா ஆயிடுவ அப்படின்னு சொல்லி தூக்கிட்டு வராராம். அவர் மட்டும்தான் இவர் கண்ணுக்கு தெரிகிறாராம். அப்படிப்பட்ட ஒரு இதோட பார்த்துட்டு இருக்காராம். அதுக்கப்புறம் இந்த இந்தியாவுக்கு கொண்டு வந்துட்டாங்களாம். கொண்டுட்டு வந்த பிறகு அதே புண்களோட இங்கேயே இருக்கிறார். அப்போ அந்த டைம் போய் நான் ஆண்டவரை பத்தி சொல்லி அவரை வழி நடத்துறேன். அப்போ சபைக்கு வந்த பிறகு எனக்கு சுந்தர் தான் சொன்னாரு, சுந்தர் தான் சொன்னாருன்னு எல்லாருக்கிட்டையும் சொல்றாரு. ஆனா நான் சொன்னது எனக்கு அவருக்கு மட்டும்தான் தெரியும், ஆண்டவருக்கு தெரியும், அவ்வளவுதான். ஆனா நான் சொன்னதை அவரு அங்க வந்து அத்தனை பேருக்கு சொல்லிக்கிட்டு இருக்கிறார். ஏன் அப்படி அப்படின்னா, அந்தரங்கமாய் செய்கிற தேவனுக்கு அந்தரங்கமாய் செய்கிற ஒரு ஆத்தும பாரத்தோடு செய்கிற காரியம் எல்லாம் தேவனுடைய ராஜ்யத்தை தேடுகிற அந்த அந்தரங்கமான ராஜ்யத்தை தேடுகிற ஒரு அனுபவம் நம்மளுக்கு நல்ல ஆண்டவருக்கு மட்டும் மகிமையா நீங்க செய்வீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு வெளியரங்கமான பலனை கொண்டுட்டு வந்து நிறுத்தும் என்பதுல சந்தேகமே இல்லை. அல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்ம நீங்களும் நானும் நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு உபவாசம்னாலும் எப்படிப்பட்ட உபவாசத்தை ஏறெடுக்கிறோம்? முக வாடலாய் வச்சுக்கிட்டு ஏன் சபைக்கு வரும்போது நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு வர சொல்றாரு? நல்ல ட்ரெஸ் எல்லாம் போட்டு நல்ல ஒரு எப்படி சொல்றது, ஒரு செலிப்ரேஷனான டேவா வரணும், ஒரு மன மகிழ்ச்சி நாளா வரணும். அப்படிப்பட்ட நாளை வந்து நம்ம எப்படி வரணும்னா, நம்ம சரி இங்கே தானே போறோம், ஒரு மணி நேரத்துல 2 மணி நேரத்துல வர போறோம், அதுக்கே அந்த புது ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு அலட்சியமா போக கூடாது. நம்மள்ட்ட எது பெஸ்டா இருக்குது அந்த பெஸ்ட் காரியத்தை தான் எடுத்து போட்டுட்டு அந்த மன மகிழ்ச்சி நாளை வந்து நம்ம ஆசரிக்கணும். புரியுதுங்களா? நம்ம ஓய்வு நாளையே அந்த மன மகிழ்ச்சி நாள் என்று எண்ணக்கூடியதா இருக்குது. ஆனா இங்க அதை விட உயிர்த்தெழுதல் நாள் அதை விட தாண்டி மன மகிழ்ச்சியா பேரின்ப சந்தோஷத்தோட ஆசரிக்கணும். அல்லேலூயா. ஏன்னா நம்மளுக்காக ஜீவனை கொடுத்து நம்மளுக்காக உயிர் தெழுந்த இயேசு கிறிஸ்துவ நம்ம வந்து அவருடைய பிரசன்னத்தை உணர போறோம்.
அல்லேலூயா.
அந்த பேரின்பக்குள்ள போகும்போது அந்த பேரின்பத்தோடு நம்ம மத்தவங்க பார்க்க மாட்டாங்க. அவங்க மத்தவங்களாம் சொல்லுவாங்க, இது என்ன ஏதோ பெரிய ஃபங்க்ஷனுக்கு போற மாதிரி போட்டுட்டு வருது ட்ரெஸ் எல்லாம், எல்லாருமே அப்படி இப்படி சொல்லுவாங்க. ஆனா ஆண்டவருக்கு தெரியும், என் பிள்ளை என்னைய செலிப்ரேஷன் பண்ண அந்த இதை மனமகிழ்ச்சினாலா பேரின்ப சந்தோஷனாலா இங்க சபைக்கு வந்து என்னை பார்க்க வந்திருக்கிறா, என்னை பார்க்க வந்திருக்காங்க அப்படின்ற ஒரு உணர்வோடு பார்ப்பார். அதனாலதான் நிறைய பேருக்கு தெரியல எப்படியெல்லாம் அதை போய் செலிப்ரேஷன் பண்ணணும்னு. அந்த உயிர்த்தெழுதல்னால அப்படி ஒரு சந்தோஷமா கொண்டாடுகிறனால நம்ம பார்க்கணும். நம்ம சுய காரியங்களை செஞ்சுக்கிட்டுலாம் இருக்க வேணாம். ஆண்டவரை மகிழ்ச்சியா அந்த நாளை துதிக்கிறதுக்காகவே செயல்படுத்தி பாருங்களேன்.
அதோடைய மகிமையான காரியம் வந்து அடுத்த 6 நாள் வெளிப்படும் உங்களுக்கு. அல்லேலூயா. புரியுதுங்களா? நானு அந்த ஒரு நாளை அவருக்காகவே செலிப்ரேட்டட் நாளா ஒரு எண்ணி, பெரிய பேரின்ப நாளா எண்ணி அந்த நாளை ஃபுல்லா ஆசரிங்களா? அப்படியே இதை முடிச்சிட்டு போனோமா, சாப்பிட்டோமா, கொஞ்ச நேரம் உட்காந்து ஜெபம் பண்ணுவோமா, சரி ஜெபம் பண்ணிட்டோம். யாராவது ஒரு 4 பிள்ளைங்களை கூப்பிட்டு, சின்ன பிள்ளைங்களை கூப்பிட்டு இங்க சண்டே கிளாஸ் நடத்தலாம். சரி, அவங்கவுங்க அவங்கவுங்க வீட்டுக்கு போயிடுறாங்க. சபை அங்க இங்க வந்து சண்டே கிளாஸ் நடக்குதுன்னா அங்க ஒரு பாட்டி, வயசான பாட்டி போயிட்டு இருப்பாங்க. சரி, ஒரு 4 பாட்டி தாத்தாலாம் இருக்குது, அதுக்கு சுவிசேஷம் சொல்லுவோம், இதுங்க தான் திட்டாதுங்க அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கூப்பிட்டு ஏசப்பா பத்தி சொல்லலாம். அப்படியே நீங்க சொல்ல சொல்ல அந்த ஒரு நாளை வந்து ஆண்டவருக்குரியதாவே அப்படியே பயன்படுத்தி பாருங்களேன். பயன்படுத்தி பாத்தீங்கன்னா தெரியும், அடுத்த 6 நாளும் இந்த பேரின்பம் அப்படியே உங்க வாழ்க்கையில அந்த 6 நாளும் வெளிப்பட்டுக்கிட்டு இருக்கும். அதெல்லாம் அனுபவிச்சிருக்கீங்களா நீங்க? அனுபவிச்சாதான் தெரியும். தேவனுடைய ராஜ்யம் ருசிக்கணும். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசிச்சாதான் அந்த டேஸ்டை விட மாட்டோம் நம்ம.